உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரும்போது 2 ஸ்பூன் டீ பவுட்ரு போட்டுக்கலாம். 2 மாதுளையோட தூளை வந்து நல்லா வந்து முறித்து அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க அந்த லிக்விடை. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காஃபி பவுட்ரு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து ஹென்னா பவுட்ரு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் அம்லா பவுட்ரு போட்டுக்கோங்க. மருதாணி பவுட்ரு, நெல்லிக்காய் பவுட்ரு, காஃபி பவுட்ரு 3 மட்டும் எடுத்து வைக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கோகோனட் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 ட்ராப்ஸ் மட்டும். இப்போ அது கூட இந்த லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க ஓவர் நைட். அப்புறம் வந்து உங்களுடைய தலையை நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக வச்சுட்டு ஹேரை க்ளீனாக வச்சுட்டு இதை அப்ளை பண்ணிட்டு 1 ஹவர் கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக உங்களுக்கு முடி வந்து நல்லாவே கருப்பாக இருக்குங்க. Thank.